ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமி நடக்க இருக்கு. இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த மீனராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில சில பல நற்பலன்கள்லாம் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும், முக்கியமாக என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மீனராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேல்மருவத்தூரில் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த ஆதிபராசக்தி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆதிபராசக்தி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. மேலும் நீங்கள் இந்த நிமிடம் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே இந்த அம்மன் நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்தியை தீட்ட வேண்டிய நேரமாக இருக்க போகுது. அதாவது ராசி அதிபதி குருவோடு மூன்று மற்றும் எட்டு ஆகிய அதிபதி சுக்கிர பகவான் பரிவர்த்தனை பெறுறாரு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தெளிவான முடிவு எடுக்கும் தன்மை குறையும், ஞாபக மறதி உண்டாகும், வேலை பளு கூடும், அலைச்சல் மிகுந்த பயணங்கள் அதிகரிக்கும். யாருக்கும் பணம் பொருள் இவற்றுக்கு ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. விரைவில் ஜ ஜென்ம சனி துவங்க உள்ளதால சக்திக்கு மீறிய செயல்களில் ஈடுபடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் தொழில் மற்றும் குடும்ப ரகசியங்களை வெளிநபர்களிடம் பகிர்வதை தவிர்த்துக்கோங்க. பங்கு சந்தை முதலீட்டில் மிக கவனமாக இருங்க. பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகளை ஒத்தி வைப்பது நல்லது. சொத்து வாங்கவும் விற்கவும் முயற்சியில் தவறான விலை நிர்மாணம் உண்டாகும். மேலும் மனதிற்கு பிடித்த மன வாழ்க்கை அமையும். தொழில் நிமித்தமாக பிரிந்த தம்பதியினர் சேர்ந்து வாழ்வாங்க. இன்னும் சிலருக்கு விபரீத ராஜயோகம் ஏற்பட போகுது. மேலும் பெண்களாக இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கணவர் மற்றும் புகுந்த வீட்டாரின் ஆதரவு அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். தினமும் சிவபுராணம் படிக்க மனக்கவலைகள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வருட தொடக்கத்திலேயே ஏழரை சனியின் விரய சனியின் ஆதிக்கம் இருக்குது. எனவே இதனால் விரயங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். என்றாலும் கூட ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு மிகுந்த நற்பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லம் கட்டி குடியேறும் எண்ணம் இருந்தால் அந்த விஷயமும் நடக்கும். மேலும் கடக குருவின் ஆதிக்க காலத்திற்கு பின்பு உங்களுடைய கனவுகள் அனைத்துமே நனவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் குரு பகவான் மூன்றாம் இடத்துல வக்ரம் பெற்றிருக்கிறாரு. இதனால உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பொருளாதாரத்துல நிறைவு ஏற்பட்டாலுமே விரயம் கூடும். ஜென்மத்துல ராகு இருப்பதால மனக்குழப்பங்களும் தடுமாற்றங்களும் ஏற்படும். எந்த வேலையும் ஒரு முறைக்கு இருமுறை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாக்கும். வருட தொடக்கத்துல தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் வக்ர இயக்கத்துல இருப்பதால சொத்துக்களில் எதிர்பாராத பிரச்சனைகள் வந்து சேரும். மேலும் தொடக்கத்துல விரயசனியின் ஆதிக்கம் இருக்குது. மேலும் அவரோடு சுக்கிரனும் இருப்பதால வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்க முயற்சி எடுப்பீங்க. அந்த முயற்சியில கூட உங்களுக்கு சாதகமான பலன் தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் வழக்குகளும் வாய்தாக்களும் வரக்கூடும். பயணங்கள்ல திடீர் திடீரென மாற்றம் ஏற்படும். கொள்கை பிடியோடு செயல்பட இயலாது. வீடு மாற்றம், இடமாற்றம் நன்மையை கொடுக்கும். சுய ஜாதக அடிப்படையில முதல் சுற்றா இரண்டாவது சுற்றா என்பதை பார்த்து அதன் அடிப்படையில நடந்து கொள்வது நல்லது. ஒவ்வொரு சனிக்கிழமையன்றும் விரதம் இருப்பதோடு மட்டுமல்லாம நவகிரகத்துல இருக்கக்கூடிய சனி பகவானையும் வழிபட்டா நன்மைகள் நடக்கும். பாம்பு கிரக பெயர்ச்சிக்கு பின்பு சர்வ சாந்தி பரிகாரங்களை செய்யுங்க. அதே போல இந்த காலகட்டத்துல தெய்வ அருள் கிடைக்கும். பாகப்பிரிவினை சுமூகமா முடியும். பாதியில் நின்ற பணி இனி மீதி து துரிதமாக நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. திடீர் திடீரென தனவரவு, கடன் சுமைகள் குறையும். புதிய உத்தியோகத்துல முயற்சி கூடும். மாற்று மருத்துவரின் மூலமா உடல் நலத்துல சீராகும். புகழ் மிக்கவர்களின் சந்திப்பால புதிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். அசையா சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. மேலும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடம் மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். பொது வாழ்வில் புதிய பொறுப்புகள் வந்து தேரும். இதனால ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகளானது கண்டிப்பாக கிடைக்கும். வரவை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் உண்டு. மேலும் உறவினர்கள் பகையால உள்ளத்துல மகிழ்ச்சி குறையும். இரவு பகல் பார்க்காம பாடுபட்டாலும் உழைப்புக்கேற்ற பலன்கள் உங்களுக்கு ஓரளவு தான் கண் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால கொஞ்சம் மன வருத்தத்தோடு நீங்க இருப்பீங்க. மேலும் அத்தாஷ்டம குரு என்பதால வியாழக்கிழமை விரதமும் குரு வழிபாடும் அவசியமான ஒரு விஷயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்க்கப்படுது. மேலும் குருவின் பார்வை பத்தாவது இடத்துல பதிவதால வேலை வாய்ப்பு, சம்பள உயர்வு கிடைக்க போகுது. அரசியல் களத்தில் இருப்பவங்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சில சலுகைகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்க ஆர்வம் கொள்வார்கள். பெற்றோர்களின் மணி விழாவை நடத்தி மகிழ்ச்சியாக நீங்க இருப்பீங்க. மேலும் குருவின் பார்வை பனிரெண்டாம் இடத்தில் பதிவதால விரயங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது நல்ல ஒரு விஷயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டுவது அல்லது கட்டிட வீட்டை பழுது பார்ப்பது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. வெளிநாட்டு முயற்சி கைக்கூடி வரும். வீடு மாற்றம், இடமாற்றம், வாகன மாற்றம், உத்தியோக மாற்றம் நிகழக்கூடும். ஏற்கனவே குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட சொத்து அதிக விலைக்கு விற்று லாபத்தை ஈட்டி கொடுக்கும். இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க.
மேலும் உங்களுக்கு தனவரவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறுவதற்கான அறிகுறிகள் காணப்படும். விலகி சென்ற சொந்த பந்தங்கள் விரும்பி வந்து இணைவாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. மேலும் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்வாங்க. பெற்றோர் வழியில் ஏற்பட்ட பிணக்குகள் அனைத்துமே விலகப் போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜென்ம சனியை குரு பார்ப்பதால் உடல் நலம் சீராகும். சுப செய்திகள் வந்து கொண்டே இருக்கும். அதிகார பதவியால் உங்களுக்கு நிறைய விதமான ஆதரவு கிடைக்கும். குரு பார்வையால் பாக்கியஸ்தானமும் லாபஸ்தானமும் புனிதம் அடைவதால் பாக்கியங்கள் அனைத்தும் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் ஆதரவு கரம் நீட்டுவாங்க. தந்தை வழி உறவுகளால் நிறைய விதமான நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பஞ்சாயத்துகள் சாதகமாக முடியும். தொழிலை எதிர்பார்த்ததை காட்டிலுமே கூடுதல் லாபமாக கிடைக்கும். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் வைப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் மிகுந்த கவனமோடு செயல்பட வேண்டும். உங்களுடைய ராசிநாதனாக குரு விளங்கி வருவதால் ஆரோக்கிய தொல்லைகள் உண்டாகும். மன பயம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் வேலைப்பளு கூடும். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காது. எதையும் யோசித்து செய்ய வேண்டிய ஒரு காலமாக உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு அமையக்கூடும். அது மட்டும் இல்லாமல் வரவுக்கு முன் செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு காத்திருக்கும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையால் பிரச்சனைகள் உருவாகும். வீடு மாற்றம் பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். மேலும் பொறுமையும் நிதானமும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. சில காரியங்கள் முடிவடையாமல் இழுபறியான நிலையில் இருக்கும். பிறரின் தனிப்பட்ட விஷயங்களை தலையிட வேண்டாங்க. அதே போல் சனி செவ்வாய் பார்வை காலத்தில் சஞ்சலங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் யோகம் தரும் குருவை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம மீனராசி அன்பர்கள் அனைவருக்குமே பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமி இருக்குது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்ன விதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் நீங்கள் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்கே அமைஞ்சிருக்கு, என்னென்ன மாதிரி இடத்துல அமைஞ்சிருக்கு, அதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள்லாம் கிடைக்க போகிறது என்பதை பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த மீனராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அல்லது மேல்மருவத்தூர் அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. நன்றி.
டைம் அவங்க அக்கால உள்ள கூட்டின்னு வந்த டைம். இப்போ அவங்க அக்கா பிரிச்சு வெளியே கூட்டின்னு போற டைம்.
ஓ, அப்போ அண்ணா அண்ணி சண்டை தான் பிரச்சனை. மத்தபடி அவளுக்கு என்ன பிடிச்சிருக்குங்கிற.
நான் எப்ப சொன்னேன்?
சரி சொல்லல, நம்புறல்ல.